ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் அறிந்தும் அறியாமலும் சில பாவங்களை வந்து செய்து வருகிறோம்.
அந்த
பாவங்களுக்கு உரிய தண்டனைகளாக கர்மா பின்தொடர்கிறது.
ஆனால்
சிலவை மட்டும் பார்த்தீங்கன்னா கர்மாவை தாண்டி அது சாபமாக நமக்கு உருப்பெறுகிறது. இந்த சாபம் பொல்லாதது என்று சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. வாழ்க்கையில் வந்து தெரியாமல் கூட இந்த மூன்று பேருடைய சாபத்தை வந்து பெறக்கூடாது. அது யாருடைய சாபங்கள் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். சாபங்கள் ஏராளமானவை. அதில் வந்து குறிப்பிட்ட பதிமூன்று சாபங்கள் வந்து இருக்கிறது. அதாவது இந்த பதிமூன்று சாபங்களும் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளையும் வந்து அவமானங்களையும் தேடித்தருமாம்.
அதிலும்
குறிப்பிட்ட இந்த மூன்று பேருடைய சாபங்கள் வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்குமாம். வாழ்க்கையில நாம பெறக்கூடாத இந்த மூன்று சாபங்கள் பற்றிய தகவலையும் அதில் இருந்து விடுபடக்கூடிய விமோசன பரிகாரத்தை பற்றியும் பார்க்கலாம். முதலாவது சாபம் பெற்றோர்களுடைய சாபமாக இருக்கிறது.
அதாவது
அதாவது இந்த உலகுக்கு நமக்கு உயிர் கொடுத்து கொண்டு வந்தது பெற்றோர்கள். இவர்களுடைய சாபத்திற்கு நாம ஆளானால் வந்து அது மோசமான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்துமாம். பெற்றோர்கள் சாபத்தை வந்து பெறுவது பிள்ளைகளுக்கு ஆகாது. நாம வந்து உறவுக்கும் உடைமைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்களுக்கும் சொந்தக்காரங்கள் இவர்கள் பெற்றோர்களுடைய சாபத்தை வந்து பெற்றால் ஒரு மனிதன் வாழ்க்கையில வந்து தொடர் தோல்விகளை நிச்சயம் சந்திப்பான். இதுல இருந்து விமோசனம் பெறுவதற்கு ஈசனுடைய வந்து சொத்துக்களை வந்து பாதுகாக்கும் வேலையை வந்து செய்யக்கூடிய சண்டிகேஸ்வரரை வந்து வழிபாடு செய்யணும். சண்டிகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து மனதார சாபம் நீங்க வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம், விமோசனம் வந்து அடையலாம். இரண்டாவதாக நாம நம்மளுடைய உடன் பிறந்தவர்களுடைய சாபத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சாஸ்திரங்கள் வந்து எச்சரிக்கை செய்கிறது. பாவத்திலேயே பெரிய பாவம் வந்து உடன் பிறந்தவர்களை வந்து ஏமாற்றுவதாக இருக்கிறது. நமக்கென நம் மீது வந்து உரிமை கொண்டுள்ளவர்கள் அவர்கள் தான். ஒரு தாய் வயிற்றில் இருந்து பிறந்த உடன் பிறந்தவர்களை எக்காரணம் கொண்டும் வந்து ஏமாற்றக்கூடாது. அப்படி ஏமாற்றினால் அது மிகப்பெரிய சாபமாக வந்து உருமாற்றம் பெறும் என்று சொல்லப்படுகிறது. இது ஏழு ஏழு பிறவிக்கும் நம்மளை வந்து பின்தொடரும் அழியா சாபமாகவும் இருக்குமாம். இதுல இருந்து விடுபடுவதற்கு பைரவருக்கு வந்து அஷ்டமி திதியில வந்து மிளகு தீபம் ஏற்றி மனதார வந்து மன்னிப்பு கேட்டு வழிபாடு செய்யணும். மூன்றாவதாக வரக்கூடாத வந்து மிகப்பெரிய ஒரு சாபம் தான் விதவைகள் சாபம். ஏதோ ஒரு விதிவசத்தால் வந்து கணவனை இழந்த பெண்களின் சாபத்தை ஒருபோதும் ஒரு மனிதன் பெறவே கூடாது. விதவைகளின் சாபம் பெற்ற ஒரு மனிதனால் இரவுல வந்து நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது, தவிப்பார்களாம். பல வகையில அவனுக்கு வந்து உடல் நல பாதிப்புகளும் சோதனைகளும் வருமாம். அது அவனை மட்டுமல்லாமல் அவனுக்கு பிறந்த பிள்ளைகளையும் பின்தொடருமாம் என்று சொல்லப்படுகிறது. கொடூரமான சாபமாக மாறுமாம். விதவைகள் மட்டுமல்ல, பொதுவாக பெண் சாபம் பொல்லாததுதான் என்பார்கள். சுமங்கலி பெண்கள் கண்ணீர் மல்க விடும் சாபமும் ஒரு மனிதனை வந்து சும்மா விடாது. இதுல இருந்து விமோசனம் பெறுவதற்கு நந்தி பகவானை வந்து திருதியை திதியில வந்து வழிபாடு செய்து மன்னிப்பு கேட்கலாம், விமோசனம் அடையலாம். இந்த மூன்று சாபங்களுக்கு விமோசனம் கிடைப்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இருப்பினும் வந்து அறியாமல் செய்த பாவத்திற்கு மனம் வருந்தி திருந்தி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக வந்து நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.